அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு சூறாவை பற்றின சிறப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு சூறா தான். நம்முடைய தேவைகள் நிறைவேற இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலாவே நிறைவேற்றி கொடுக்குறான். நம்ம எந்த ஒரு தேவைக்காகவும் இந்த ஒரு சூறாவை வந்து நம்ம நியத்து வச்சு நம்ம ஓதி வரலாம். ஒரு சில பேருக்கு வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு தேவை இருக்கலாம். ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு பொருளாதார தேவைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் என்பது நமக்கு இருக்க தான் செய்யுது. நம்ம எந்த ஒரு தேவைக்காகவும் நம்ம மனசில் நியத்து வச்சு இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ்வே நிறைவேற்றி கொடுக்குறான். இந்த ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இந்த ஒரு சூறாவை நாம் ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நடக்காது அப்படின்னு நினைக்கிற விஷயத்த கூட அல்லாஹ்வே நமக்கு நிறைவேற்றி கொடுக்குறான். அதோடு பார்த்திங்கன்னா இந்த ஒரு சூறாவை நாம் ஓதி வருவதனால நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகிடும். நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிடும். நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு சூறா தான். இந்த ஒரு சூறாவை எப்போ ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரா யாசீன் இந்த ஒரு சூறாவை நம்ம எந்த ஒரு தேவைக்காக நம்ம ஓதுறோமோ நம்ம அதை மனசில் நியத்து வச்சுட்டு 40 நாட்கள் நம்ம தொடர்ந்து சுபுகு தொழுகைக்கு பிறகு இந்த சூரா யாசீனை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தாலாவே நமக்கு பூர்த்தியாக்கி கொடுக்குறான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சூறா. நம்ம தொடர்ந்து ஓதணும், ஒரு நாள் கூட தவற விட்டுறக்கூடாது. தொடர்ந்து 40 நாட்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்களே சொல்லுவீங்க என்னுடைய தேவைகள் நிறைவேறிவிட்டது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. 40 நாட்கள் நம்ம தொடர்ந்து ஃபஜர் தொழுதுட்டு இந்த சூரா யாசீனை நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நம்ம எந்த ஒரு ஹாஜத்துக்காக நம்ம ஓதி வரோமோ அந்த ஒரு தேவைகளை அல்லாஹ்வே வந்து நிறைவேற்றி கொடுப்பான். நம்ம நாடிய பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு ஓதிவாங்க. இந்த ஒரு சூறாவை நீங்கள் நாளைக்கே கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஓதிக்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு வந்து அதனுடைய பலன் தெரியும். நம்ம ஓதிக்கிட்டு இருக்கும் போதே நம்மளுடைய தேவைகள் நிறைவேறினாலும் நம்ம 40 நாட்கள் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம ஓதி முடிச்சிடணும். ஃபஜர் தொழுதுட்டு இந்த சூரா யாசீனை நம்ம வளமையாக நம்ம வாழ்க்கையில் நம்ம ஓதி வரணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்த அருள் புரிவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவுக்கு போடுற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடைவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் யாராவது ஒருத்தவங்க இந்த அமலை பின்பற்றி யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு.
மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.